Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் உண்மையான பெலன் கர்த்தர்தானா என்பதை பார்க்கலாமா அப்படின்றது தான் நம்ம பார்க்க போறோம். Is God your real strength? Let's check out அப்படின்றது தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். அநேகர் நீங்க சொல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க, இல்லை நாமளும் சொல்லியிருக்கலாம், கர்த்தர் என் பெலன், அவர் தான் என்னுடைய பெலன் அப்படின்னு சொல்லிட்டு நாம சொல்லியிருப்போம். இது எங்கேருந்து சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன வசனம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அநேக நேரங்கள்ல இதை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ சங்கீதம் 22ஆம் சங்கீதம் 19வது வசனத்துல சங்கீதக்காரர் இப்படி சொல்றாரு, ஆனாலும் கர்த்தாவே நீர் எனக்கு தூரமாகாதேயும், என் பெலனே எனக்கு சகாயம் பண்ண தீவிரித்து கொள்ளும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. என் பெலனே அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தரை பார்த்து சொல்றாரு. இன்னும் ஒரு வசனம் பார்க்கலாம். யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 2வது வசனத்துல கர்த்தர் என் பெலனும் என் கீதமும் ஆனவர் அப்படின்னு இருக்கு. கர்த்தர் என் பெலனும் கீதமும் ஆனவர்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய சாட்சி சொல்லும் போதும், நிறைய பேர் சாட்சி சொல்லும் போதும் மற்றவங்க நீங்க சொல்லவும் கேட்டிருக்கலாம், கர்த்தர் என் பலன் அப்படின்னு சொல்லிட்டு. நாம கூட கர்த்தர் தாங்க என் பலன் அப்படின்னு சொல்லியிருப்போம். இன்னும் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். இதோ, அதாவது ஏசாயா 12ஆம் அதிகாரம் 2வது வசனத்துல, இதோ தேவனே என் ரட்சிப்பு, நான் பயப்படாமல் நம்பிக்கையாய் இருப்பேன், கர்த்தராகிய யெகோவா என் பலனும் என் கீதமுமானவர், அவரே எனக்கு ரட்சிப்புமானவர்னு சொல்லிட்டு. ஸோ எண்ணற்ற வசனங்களை நாம கர்த்தர் என் பலன், கர்த்தர் என் பலன்னு நாம வாசிக்கிறோம். நிறைய பேர் கர்த்தர் என் பலன், கர்த்தர் என் பலன்னு சொல்ல கேள்விப்பட்டிருப்போம், கேட்டிருப்போம். நாமளும் சில சமயம் சொல்லியிருப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு, கர்த்தர் என் பலன் சொல்லிட்டு. ஸோ நாம சொல்றோம் ஓகே, ஏன்னா சொல்றது வேற, அதன்படி காரியங்கள் இருப்பது ரியாலிட்டின்றது வேற, ஓகேங்களா? ஸோ நாம இப்போ ஒரு செக் பண்ணிக்கலாம், உங்கள் என்னுடைய உண்மையான பலன் கர்த்தர் தானா என்பதை பார்க்கலாமா, எப்படி தெரிந்து கொள்வது அப்படின்றது தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். சரி, ஓகே, ஒரு வசனத்தை நாம வாசிக்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து சொல்றாங்க கர்த்தர் தான் என் பலன், God is my strength அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனா நம்மளுடைய உண்மையான வாழ்க்கையை பார்க்கும்போது அது உண்மைதானா, இல்லை வெறும் வார்த்தை தானா, இல்லை அந்த வார்த்தை வாழ்க்கையில இருக்குதா அப்படின்றத நாம தெரிந்து கொள்ளணும். ஸோ தேவனுடைய பார்வையில் பலன் என்றால் என்ன அப்படின்றத நாம பார்க்கணும். ஸோ பலன்றத ஆண்டவருடைய வார்த்தை எப்படி சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு ஏசாயா 12ஆம் அதிகாரம் 2வது வசனத்துல, சாரி, ஏசாயா 30ஆம் அதிகாரம் 15வது வசனத்துல, நீங்கள் மனம் திரும்பி அமர்ந்திருந்தால் ரட்சிக்கப்படுவீர்கள், அமரிக்கையும் நம்பிக்கையுமே உங்கள் பலனாய் இருக்கும், உங்கள் பலனாய் இருக்கும் என்று இஸ்ரவேலின் பரிசுத்தராய் இருக்கிற கர்த்தராகிய தேவன் சொல்லுகிறார், நீங்களோ அப்படி செய்ய மனதாயிராமல் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கிறோம். ஸோ இங்க அந்த அமெரிக்கை அப்படின்னா குவைட்னஸ், அமைதியா இருப்பது அமெரிக்கை அப்படின்னு. ஸோ இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கையும் நம்பிக்கையுமே, நம்பிக்கைன்றது அவர் பேர்ல, உங்கள் பலனாய் இருக்கும். ஸோ நம்மளுடைய பலன் அவர் தான் நம்மளுடைய பலனா இருந்தா நீங்களும் நானும் குவைட்டா அமெரிக்கா பிரச்சனைகள் போராட்டங்கள் வந்தோடனே நாம் அப்படியே நிறைய நேரம் பதறோம் இல்லைங்களா? இவங்களை பிடிக்கலாமா, அவங்கள பிடிக்கலாமா, அவங்க அங்கே வேலை செய்கிறாங்க, அவங்கள பார்க்கலாமா, இவங்கள போய் பார்த்தா காரியம் முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்பாக நிறைய மனிதர்கள் தான் வராங்க. அவங்கள தான் நோக்குறோம். இவங்கள பிடிச்சா வேலை முடியுமா, இல்லை இவங்க உதவி பண்ணுவாங்களா அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் நீங்களும் நானும் என்னையும் சேர்த்து தான் சொல்றோம். அநேக நேரம் நாம் சொல்வது கர்த்தர் என் பலன் அப்படின்னு சொல்றோம். கர்த்தர் நம்மளுடைய பலன் எது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு டெஃபினிஷன் கொடுக்கிறார். ஏசாயா 30:15 அமெரிக்கையும் குவைட்னஸ் நம்பிக்கையுமே உங்கள் பலனா இருக்கும். அவர் மேல நம்ம பலன் அப்படின்னா அவரை நாம நம்பி இருப்போம். மனுஷனை பெருசா சார்ந்து இல்லாமல், மனுஷனை சார்ந்து இல்லாமல் எப்போதும் தேவனை கண்டிப்பா மனிதர்கள் மூலமா அவர் உதவி செய்யறாரு. பட் கர்த்தரையே பத்தியே யோசிக்காம உடனே இவங்களை பிடிக்கலாமா, அவங்கள பிடிக்கலாமா, இவங்களை பார்த்தா வேலை முடியுமான்னு சொல்றோம்ல. அப்ப நாம மனிதர்களை நோக்கி பார்க்குறோம், அது வேண்டாம் அப்படின்னு சொல்றோம். அமெரிக்கா அப்படியே பதறோம்ல, எதனா ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா ஒரே பதறோம்ல. ஆனா கர்த்தரே நம்ம கூட இருக்கிறார், கர்த்தர் என் பலனா இருக்கிறாருன்னும் போது நீங்களும் நானும் அந்த பதற்றம்லாம் இல்லாம அமெரிக்கையா குவைட்டா இருப்போம். இதன் மூலம் நாம தெரிஞ்சுக்கலாம் நம்மளுடைய பலன் கர்த்தர் தானா இல்லையா அப்படின்றது ஒண்ணு. இரண்டாவது காரியம், எப்படி நாம சொன்னாலும் உண்மையிலே கர்த்தர் நம்முடைய பலனா தான் இருக்கிறாரா, நம்ம வாழ்க்கையில அப்படிதான் இருக்குதா அப்படின்னு தெரிந்து கொள்வதற்கு இன்னொரு விஷயத்தை நாம பார்க்கலாம். அதற்கு முன்பாக ஒரு கோட் உங்களுக்கு வாசிக்கிறேன். என்ன அப்படின்னா, பால் டேவிட் ட்ரிப் அப்படின்ற தேவ மனுஷர் சொன்ன கோட். என்ன அப்படின்னா, remember it is not your weakness that will get in the way of God's working through you, of God working through you, but your delusions of strength அப்படின்னு சொல்றாரு. டெலியூஷன்ஸ்னா மாயை. ஸோ ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையிலும் காரியங்களை செய்ய முடியாமல் தடுப்பதற்கு அநேக நேரம் நம்முடைய பலவீனங்கள் காரணமாக இருப்பது இல்லை. நம்முடைய பலன் அப்படின்னு நாம நினைச்சுன்னு இருக்கோம்ல, நம்ம ஸ்ட்ரென்த் அப்படின்னு, அதுதான் நம்முடைய வாழ்க்கையில் தேவன் அநேக நேரம் காரியங்களை செயல்படுத்த முடியாமல் போவதற்கு காரணமா இருக்குது அப்படின்னு பார்க்கிறோம். ரொம்ப அற்புதமான விஷயம் பாருங்க. ஏன்னா நமக்கு ஒரு மாயை இருக்கு, ஆண்டவரை நம்ம என்னால பண்ணிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 கதை கூட நீங்க கேட்டிருப்பீங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பெரிய மனுஷனை பார்த்து நீ வந்து இந்த புலியை ஜெயிச்சிட முடியுமா அப்படின்னு கேட்டாங்களாம். கதை தான். அப்போ உடனே சொன்னார், கர்த்தர் கிருபையில நான் ஜெயிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் ஜெயிச்சாராம். அதுக்கப்புறம் ஒரு கரடி கிட்ட சண்டை போட்டு ஜெயிக்க முடியுமான்னு கேட்கும்போது கர்த்தர் கிருபையால என்னால முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணாராம், கரடி கிட்டையும் ஜெயிச்சிட்டாராம். அதுக்கப்புறம் ஒரு எறும்பு இருந்ததாம். ஒரு எறும்பு, ஒரு கட்டை எறும்பு போச்சாம். இந்த கட்டை எறும்பு உன்னால ஜெயிக்க முடியுமா அப்படின்னு கேட்டாங்களாம். இது என்ன பெரிய கட்டை எறும்புன்னு சொல்லிட்டு ஒரு காலை தூக்கி ஒரே நசுக்கு நசுக்கலான்னு பார்த்தா அந்த கட்டை எறும்பு நவுந்துடுச்சான். அந்த மண்ணுல ஒரு பயங்கரமான துருப்புடிச்ச ஆணி இருந்துச்சான், அதை மெரிச்சிட்டாராம். அதுக்கப்புறம் அது குத்தி ரத்தம் வந்து ரொம்ப, அதால அந்த ஒரு எறும்பு அவரால் என்ன பண்ண முடியலையா. ஸோ என்ன சொல்ல வரோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, கர்த்தர் பலன் கொண்டு அப்படின்னு இருக்கும்போது அவரால் காரியங்களை செய்ய முடிந்தது. ஆனா அவருக்கு எறும்பு தானே நம்மளால முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஸ்ட்ரென்த், நம்மளுடைய ஸ்ட்ரென்த் அவர்கிட்ட இருந்து தான் வருது. அதை புரிஞ்சுக்கொள்ளலாமா? அதை தான் சொல்றாரு அவரு, டெலியூஷன்ஸ் அப்படின்ட்டு. ஓகேங்களா? அந்த மாயைன்னு சொல்லிட்டு நம்மளாலேயே முடிஞ்சிடும், இதுக்கு எதுக்கு ஆண்டவர் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நம்மளாலேயே முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு நாம சில காரியங்கள், எனக்கு டேலண்ட் இருக்கு, எனக்கு படிப்பு இருக்குது, எனக்கு ஆள் பலம் இருக்குது, எனக்கு பண பலம் இருக்குது, எனக்கு தெரிஞ்சவங்க அங்கே இருக்கிறாங்க, அவங்கள பிடிச்சா ஈஸியாக வேலை ஆகிடும் அப்படின்லாம் சொல்லிட்டு நாம சில சமயம் என்ன பண்றோம், நம்ம ஸ்ட்ரென்த்து நாம நினைக்கும் போது நாம் அங்கே தோத்துடுறோம். அல்லனா தேவன் நம்ம வாழ்க்கையில இடைப்படாமல், அதாவது காரியங்களை பெருசாக செய்ய முடியாமல் போவதற்கு அநேக நேரங்கள் நாம் மாய நம்மளால முடியும், என்னால முடியும் அப்படின்னு நாம நினைக்கிறோம் இல்லைங்களா? நம்மளுடைய ஸ்ட்ரென்த், மாயையான ஸ்ட்ரென்த், அதுதான் ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்ய முடியாமல் இருப்பதற்கு தடுப்பு சுவராக இருக்கிறது. நம்மளுடைய பலவீனங்கள் இல்லை. ஆனா நாம நினைச்சுக்கணும் நம்மளுடைய பலவீனங்கள் நாம் சம்டைம்ஸ் நினைக்கிறது உண்டு. ஆனா it's quite opposite அப்படின்றத தான் பார்க்கிறோம். மேலும் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். நெகேமியா 8ஆம் அதிகாரம் 10வது வசனம். ரொம்ப அற்புதமான விஷயம் பாருங்க. பின்னும் அவன், நெகேமியா 8:10, பின்னும் அவன் அவர்களை நோக்கி, நீங்கள் போய் கொழுமையானதை புசித்து மதுரமானதை குடித்து ஒன்றும் இல்லாதவர்களுக்கு பங்குகளை அனுப்புங்கள். இந்த நாள் நம்முடைய ஆண்டவருக்கு பரிசுத்தமான நாள். விசாரப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பதே உங்களுடைய பலன் என்றான். உங்களுடைய என்னுடைய பலன் எது தெரியுமா? நம்மளுடைய ஸ்ட்ரென்த் எது தெரியுமா? கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருப்பது. அதுக்குதான் கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருங்க, கர்த்தருக்குள்ள சந்தோஷமா இருங்க. மீண்டும் சொல்கிறேன், கர்த்தருக்குள்ள எப்போதும் சந்தோஷமா இருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பவுல் எழுதுறாரு இல்லைங்களா? சோ கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருப்பது நம்மளுடைய ஸ்ட்ரென்த். ஆனா நீங்களும் நானும் அநேக நேரங்கள் அது சரியில்லை, இது சரியில்லை, இது எப்படி போய் முடியும், ஐயோ என் வாழ்க்கையில இவ்வளவு பிரச்சனைன்னு சொல்லிட்டு நாம பிரச்சனையே தான் ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு இருக்கிறோம். ஆனா நம்மளுடைய ஸ்ட்ரென்த்தே என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் கர்த்தருக்குள்ள அமெரிக்கையா இருப்பது அப்படின்றதுதான் நம்மளுடைய ஸ்ட்ரென்த். நாம குவைட்டா இருக்கிறது, நீங்கள் சும்மா இருங்கள், யுத்தம் கர்த்தருடையது அப்படின்னு சொல்லிட்டு சும்மா இருக்கிறதுனா ஜஸ்ட் குவைட்டா இருக்கிறது இல்ல, அவரை நம்பி இருக்கிறது. செகண்ட் அதுதான் பாக்குறோம். ஸோ முதல்ல அமெரிக்கையா இருக்கிறது, பதற்றப்பட வேண்டியது இல்லை. அப்படி இருந்தா கர்த்தர் நம்ம பலனா இருக்கிறாருன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். நீங்களும் நானும் பதற்றப்பட்டு அங்கலாய்த்து கொண்டு அவங்கள பிடிக்கலாமா இவங்கள பிடிக்கலாமான்னா நம்மளுடைய பலன் கர்த்தர் இல்லை. ரெண்டாவது காரியம் என்ன பார்த்தோம் அப்படின்னா, நாம முதல்ல அமெரிக்கையா இருப்போம், கர்த்தரையே நம்பி இருப்போம், கர்த்தரையே நம்பி இருப்போம். அதுக்காக காரியங்களை செய்யக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல. நான் சொல்ற பாயிண்ட்டை நீங்க புரிஞ்சுக்கணும். முதலாவது கர்த்தரை சார்ந்துட்டு ஆண்டவரே இதற்கான உதவிகளை செய்யுங்க, இதற்கான வாசல்களை திறங்க, நீங்க தான் செய்யணும் அப்படின்றது வேற. எடுத்த உடனே மனுஷங்களை அவங்கள பிடிக்கலாமா இவங்கள பிடிக்கலாமா வேலை ஆகுமான்னு சொல்றதுன்றது வேற அப்படின்றது தான் நாம பார்க்கிறோம். ஸோ கர்த்தர் நம்மளுடைய பலனா இருந்தா மூன்று காரியங்களை நாம பார்த்தோம். ஒண்ணு என்ன அப்படின்னா, நீங்களும் நானும் அமெரிக்கையா இருப்போம், பதற்றப்பட மாட்டோம், குவைட்னஸ். இரண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் மேலேயே தான் நம்மளுடைய முழு நம்பிக்கையும் இருக்கும், அவரைத்தான் நீங்களும் நானும் சார்ந்து இருப்போம். இது அடுத்த காரியம் நாம் தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய பலன் கர்த்தர் மேலதான் இருக்குதா, நம்மளுடைய பலன் கர்த்தரா தான் இருக்கிறாரா அப்படின்றதுக்கு ரெண்டாவது காரியம். மூன்றாவது காரியம், நம்மளுடைய பலன் கர்த்தர் தான்னா கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருப்போம். நீங்களும் நானும் பிரச்சனை போராட்டங்கள் கண்டிப்பா இருக்குது. ஆனா கர்த்தர் மேல கர்த்தர் என் பலனா இருந்தாருன்னா எல்லாமே அவர் பார்த்து பாருங்க. நாம இருக்கும்போது நாம கண்டிப்பா அதை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றதான் நாம பார்க்கிறோம். சரி, ஓகே. அவர் பலத்துல நீங்களும் நானும் நம்பிக்கை வைப்போம். நம்ம பலத்துல பெரிய பெரிய காரியங்களுக்கு அவரை சார்ந்து இருப்போம். ஆனா சின்ன சின்ன காரியங்களுக்கு அவரை நாம் என்ன பண்ணிடுவோம், விட்டுடுவோம். ஒருத்தர் சொல்றாரு பாருங்க, பெரிய பாறாங்கல் தடுக்கி யாரும் கீழே விழுவதில்லை, சின்ன தடுப்புகள், சின்ன கற்கள் தடுக்கி தான் என்ன பண்ணிடுறாங்க, விழுந்துடுறாங்க. சின்ன சின்ன காரியங்களே நாம என்ன பண்ணோம், அவரை சார்ந்து இருக்க கத்துக்கணும். பெரிய பெரிய காரியங்கள் போது ஆண்டவரே உங்ககிட்ட விட்டுட்டேன், நீ தான் சாமி செய்யணும், ஆண்டவரே நீங்க தான் அப்படின்லாம் நம்ம ஜெபிப்பது உண்டு. ஆனா சின்ன சின்ன காரியங்களுக்கு, ஆனா காரியம்னா முழுவதுமாக அவரை சார்ந்து கொள்வது, முழுவதுமாக அவரையே நம்புவது அப்படின்றது தான் இதுல இருக்கிற காரியம். இந்த மூன்று காரியங்கள் நீங்க செக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய பலன் என்னுடைய பலன் கர்த்தர் தானா என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் அப்படின்றத பார்க்கிறோம். சரி, ஓகே. என்ன இப்போ நம்ம டேக் அவே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம என்ன பண்ணணும் அப்படின்னா நாம கர்த்தரையே நம்பி இருக்கணும். கர்த்தர் மேலதான் நாம நம்பிக்கை இருக்கணும். அவர் தான் நம்மளுடைய பலனா இருக்கணும். அவர் மேல உங்களுடைய பலன் எது அப்படின்னா, என்னுடைய பலன் எதுனா கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருப்பதே நம்முடைய பலனா இருக்குது அப்படின்றத பார்க்கிறோம். சரி, ஓகே. 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 9வது வசனத்துல அதற்கு அவர், அதான் பவுல் வந்து கேட்கிறாரு இல்லைங்களா, இது மாதிரி வந்து இந்த பிரச்சனையை எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு இருக்கிற அந்த டிஃபிகல்ட்டியை பத்தி சொல்லும்போது ஆண்டவர் பதில் சொல்றாரு, என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்தில் என் பலம் பூர்ணமாய் விளங்கும் என்றார் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ நம்மளுடைய வீக்னஸ்ல கூட when we are weak we are strong அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. ஸோ நாம அவர் கூட இருக்கும்போது, அவருக்குள்ள மகிழ்ச்சியா இருக்கும்போது, அமெரிக்கையா இருக்கும்போது, அவரையே நம்பி இருக்கும்போது நம்மளுடைய வீக்னஸ் கூட நம்மளுடைய ஸ்ட்ரென்த்தா இருக்கும். நம்மளுடைய வீக்னஸ்ல அவர் வந்து காரியங்களை செய்வதற்கு ஏதுவாக இருக்கும் அப்படின்றத நாம பார்க்கிறோம். கடைசியா ஒரு வசனத்தை சொல்லி முடிக்கிறேன். பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 13வது வசனத்துல, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. உங்களுக்கும் எனக்கும் எல்லாவற்றையும் செய்வதற்கு பலன் கிறிஸ்துவால தான். அவர் தான் நம்மை பலப்படுத்துகிறார். அதனால நீங்களும் நானும் அவர் பலத்துல அவர் மேல நம்பிக்கையா இருப்போம். அப்படி இருக்கும்போது தான் நாம் காரியங்களை சிறப்பாய் செய்ய முடியும் என்பதை நாம பார்க்கிறோம். பிஃபோர் I close, மீண்டும் ஞாபகப்படுத்துறேன், நீங்களும் நானும் கர்த்தர் தான் என் பலன் சொல்வோமே ஆனால் நீங்களும் நானும் அங்கலாய்க்க மாட்டோம், பதற மாட்டோம், அமெரிக்கையா குவைட்டா இருப்போம். நீங்களும் நானும் கர்த்தர் தான் உங்களுடைய பலன், கர்த்தர் தான் என்னுடைய பலன் என்றால் நாம என்ன பண்ண மாட்டோம், முதலாவது ஏதாவது ஒரு காரியம் அத்தியாவசியம் எதுவாக இருந்தாலும் மனுஷர்களை நாடி ஓட மாட்டோம், மனுஷர்கள் நம்ம கவனத்துக்கு வர மாட்டாங்க. முதல்ல கர்த்தர்கிட்ட தான் நம்மளுடைய கவனம் இருக்கும் அப்படின்றத பார்க்குறோம். ரெண்டாவது. மூன்றாவது காரியம் என்னன்னா, நம்மளுடைய பலன் எதுனா கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருப்பது தான். கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருப்பது தான் உங்களுடைய பலன், என்னுடைய பலன். அதை நீங்களும் நானும் மறந்து விடவே கூடாது. அந்த செக்மெண்ட்டை விட்டுட்டு நம்ம வெளியே போகும்போது தான் பல சோதனைகள், பல பிரச்சனைகள், பல வருத்தங்கள், காரியங்களை நாம மாட்டிக்கொள்றோம். கர்த்தர் நம்மளுடைய பலனே கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருப்பது என்பதை நீங்களும் நானும் மறந்துவிடக்கூடாது. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் நீங்களும் நானும் தேடணும். ஸோ கடைசியா ஒரு விஷயத்தை சொல்லி நான் உங்களுக்கு முடிக்கிறேன். ஸோ ஜெரி சாலி அப்படின்ற ஒரு சொன்ன ஒரு விஷயம், உங்கள் பலனில் நீங்கள் நம்பிக்கை கொண்டால் நீங்களே நடந்து போக வேண்டி இருக்கும். சரி, நான் பார்த்துப்பேன், என்னால் முடியும், என்கிட்ட அந்த டேலண்ட் இருக்கு, ஓகே இது என்னால் பண்ண முடியும் அப்படின்னா கண்டிப்பாக முடியாதாம போயிடுமான்லாம் இல்லை, உங்களால் முடியும். பட் நீங்கள் செய்ய வேண்டி இருக்கும் சில காரியங்கள்ல. நாம சின்ன காரியங்கள் தான் நம்மளால முடியும்னு நினைக்கிறோம், பெரிய காரியங்களை ஆண்டவரே நீங்கள் தான் செய்யணும், உங்ககிட்ட ஒப்பு கொடுத்துட்டு ஆண்டவரேன்னு சொல்கிறோம். அந்த சின்ன காரியங்களை பற்றி தான் நாம இப்போ பார்க்குறோம். என்ன எடுத்துக்கிறோம் எக்ஸாம்பிளுக்கு, உங்கள் பலனில் என்னால் முடியும் இது அப்படின்னா நீங்கள் நம்பிக்கை கொண்டால் நீங்கள் நடந்து போக வேண்டி இருக்கும். அவர் பலத்தில் நீங்கள் முழுவதும் நம்பிக்கை கொண்டால் அவர் உங்களை சுமந்து செல்வார். நீங்க வந்து காரியங்களை என்னால முடியும் அப்படின்னா அந்த காரியத்தை நீங்க சுமந்து நீங்க செய்ய வேண்டி இருக்கும். ஆனா அவர் தான் என் பலன் அப்படின்னு நீங்க அவர்ல நம்பிக்கை வைத்துக்கண்டா அந்த காரியத்தை செய்வது மாத்திரமல்ல, உங்களையே அவர் சுமந்து சென்று விடுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஜெரி சாலி சொல்றார். ஸோ பிஃபோர் I close, முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட இப்போ இதை நாம பார்த்தோம் சில காரியங்களை, இதன் மூலம் நீங்க என்ன சொல்றீங்க? இல்லப்பா நான் வந்து கர்த்தர் தான் என்னுடைய பலன், இப்படி தான் என் வாழ்க்கை இருக்கு அப்படின்னு சொல்றீங்களா? இல்லை நாம மாத்திக்க வேண்டிய காரியங்கள் நிறைய உண்டு அப்படின்னு சொல்றீங்களா? உங்களுடைய மகிழ்ச்சி கர்த்தருக்குள்ள இருக்கு, உங்களுடைய பலன் கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருப்பது தான், அமெரிக்கையா இருப்பது தான், அவருக்குள்ள அவரையே நம்புவது தான் நம்முடைய பலனா இருக்குது. இதெல்லாம் இருந்தா தான் நீங்களும் நானும் உண்மையிலேயே வெறும் வார்த்தையில வாழ்க்கையில அவரு நம்முடைய பலனா இருக்கிறார் என்பதை நாம பார்க்கிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமா இருந்துச்சு அப்படின்னா, இருந்தது அப்படின்னா நீங்க அந்த லைக் பட்டனை, ஒரு சில காரியங்கள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணும்போது அதை நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். That's how we understand, எங்களுக்கு புரியுது, நாங்கள் இது நிறைய பேருக்கு பிரயோஜனமாக இருக்குது அப்படின்றது தெரிஞ்சுக்கிறோம். இன்னும் நீங்கள் ஒரு வேளை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இன்னும் ஒரு வீடியோவை கர்த்தர் சித்தமான இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். மறந்து விடாதீங்க, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பதே உங்களுடைய பலனாய் இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். அமெரிக்கையும் நம்பிக்கையுமே உங்கள் பலன் என்பதையும் கர்த்தருக்குள்ள அமெரிக்கையாய் நம்பிக்கையாய் இருப்பதே உங்களுடைய பலன் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Thank you. Thank you very much.